மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை ஓசை கேளாய். மின்சார பூவே பொன் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை ஓசை கேளாய். மாலையில் பொன் மார்பினில் நான் துயில் கொள்ள வேண்டும், காலையில் உன் கண்களில் நான் வெயில் காய வேண்டும். சகியே சகியே சகியே, என் இசைக்கும் அசைக்கும் பூசைக்கும் இவனும்
மின்சார கண்ணா, மின்சார கண்ணா, என் மன்னா என் நாளை கேட்டு என் பின்னை வாராய், என் ஆசை ஓசை கேளாய். கூந்தலில் பெரும் பூக்களை நீ மணியென வேண்டும், நான் விடும் பெரும் கூந்தலை நீ வெயில் காய வேண்டும். மதனா மதனா மதனா, என் பூவுக்கு திலக்கு திலக்கு நிறன மின்சார கண்ணா.
சகியே.
ஒரு வானத்தை எழுதிய இலக்கணம் முன்னத்தில் கண்டேன். என் பாதத்தை பழக்குள்ள உனக்கு ஒரு அனுமதி தந்தேன். ஒரு வானத்தை எழுதிய இலக்கணம் முன்னத்தில் கண்டேன். என் பாதத்தை பழக்குள்ள உனக்கு ஒரு அனுமதி தந்தேன். நாங்க தாங்கிக் கொள்ள என் கூந்தல் ஏந்திக் கொண்ட உனக்கொரு வாய்ப்பிள்ளவா. நான் உன்ன மிச்சப்பால் நீ உண்டு வாழ்ந்து வந்தால் மோட்சங்கள் உனக்களவா. வானம் வந்து விளைகிறது வணங்கிடவா.
மின்சார பூவே பண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை ஓசை கேளாய். வெண்ணிலவை தட்டி தட்டி செய்துவிட்டு சிற்பம் ஒன்று கண்டேன். அதன் விழிகளில் வழிவது அமுதல்ல விஷம் என்று கண்டேன். அதன் நிழலையும் தொழுவது பழையிட விலகிவிட்டேன். வான்வெளியாய் வலை விரித்தாய் வஞ்சனி வெல்லாது வலைகளிலே மீன் சிக்கலாம் கண்ணீர் என்றும் காது வா என்றால் நான் வருவதில்லை, போ என்றால் நான் வருவதில்லை. இதனை நான் எங்கு போட்டு எல்லாம் நீ யானை ஈட்டு கூடி கொள்ளாங்கள் யாரும் பூக்கள் அல்ல.
மின்சார கண்ணா என் அண்ணா என் நானை கேட்டு என் பின்னை வராய் என் ஆசை ஓசை கேளாய்.
வெண்ணிலாவை தட்டி தட்டி செய்துவிட்டு சிற்பம் ஒன்று கண்டேன். அதன் விழிகளில் வழிவது அமுதல்ல விஷம் என்று கண்டேன். அதன் நிழலையும் தொழுவது பழையிட விலகிவிட்டேன். வான்வெளியாய் வலை விரித்தாய் வஞ்சனி வெல்லாது வலைகளிலே மீன் சிக்கலாம் கண்ணீர் என்றும் காது வா என்றால் நான் வருவதில்லை, போ என்றால் நான் வருவதில்லை. இதனை நான் எங்கு போட்டு எல்லாம் நீ யானை ஈட்டு கூடி கொள்ளாங்கள் யாரும் பூக்கள் அல்ல.
மின்சார கண்ணா என் அண்ணா என் நானை கேட்டு என் பின்னை வராய் என் ஆசை ஓசை கேளாய்.
தோம் தத்த கிட்ட தக்கிட்ட தத்தின தத்தின் தடுத்தோம் தத்தின் தகடுத்தோம் தத்தின் தகடுத்தோம் தாத்தகடுதோம் தாத்தகடுதோம் தீம் தகடுதோம் தீம் தகடுதோம். தோம் தகடு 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 தோம் தத கெட்ட தோமதாகிட. தலம் தந்தத்தோம் தலம் தந்தத்தோம் தலம் தந்தத்தோம் தலம் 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 தந்தத்தோம் தலம் தந்தத்தோம் தலம் தந்தத்தோம் தலம் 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 தலம்.
Thank you.
சூப்பரா பாடினீங்க ஹரிணி. எல்லாரும் வந்து உங்களுக்கான அந்த அன்பை அப்படியே கைதட்டலையே தாராங்க. அங்க இருந்து அவ்வளோ பேருக்காகவும் ஒரு பெரிய ஒரு வாழ்த்து உங்கள் இருவருக்கும். அவ்வளோ அழகா பாடினீங்க ஆர்யா, சூப்பர், சான்ஸே இல்லை, எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் இல்லையா?
Thank you.
ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம் அவர்கள் ரெண்டு பேருக்கும்.
Thank you so much, everybody.
பெரிய ஒரு உற்சாகமா இருக்கும்.
Thank you.
Thank you, thank you so much.
Thank you.
நன்றி. தொடர்ந்து இந்த மிருதங்கத்தை எங்களுக்கு வழங்கியவர், அவரோட பெயர் தெரியல, விஷாகன். விஷாகனுக்கும் ஒரு பெரிய நன்றியை இந்த வேளையில தெரிவித்துக் கொள்வோம். இதெல்லாம் சேராட்டி இந்த பாடல் வந்து இவ்வளோ அழகாக இங்க வந்திருக்க முடியாது. மீண்டும் மீண்டும் ஒரு பெரிய நன்றி. தொடர்ந்து உங்களுக்கான அந்த சாப்பாடெல்லாம் வெளியில காத்துட்டு இருக்கு. நல்ல புட்டு கொத்து, நல்ல டீ, நல்ல ரோல்ஸ் எல்லாம் வெளியே இருக்கு. நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க. பட் இந்த மேடையில பாடல்கள் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கும். ஸோ அப்படியே டேர்ன் எடுத்து போய் சாப்பிட்றீங்களா? அப்போ கொஞ்சம் பார்த்து இங்கே கொஞ்சம் பேர் உற்சாகம் கொடுக்க, கொஞ்சம் பேர் போய் சாப்பிடலாம். இந்த நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்கி கொண்டிருப்பவர்கள் River Show, Select Estate Agent, Sathash Community Centre, Satha and Co, catering sponsor Banana Leaf, media sponsor Mei Vazhi TV, associate sponsors Mrs. Sripathi Ponnuthurai, Mrs. Sivamani Selvaraja, Mr and Mrs Balasingam, Mr Chinnathambi Senthichelvan. இவர்களுக்கு இந்த வேளையில நாங்க ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து உங்களுக்கான ஒரு சூப்பரான பாடலை வழங்குவதற்காக அனுஸ்ரீன் ராகுலன் அவர்கள் எங்களோடு. வணக்கம் அனுஸ்ரீன்.
Chorus இல்லையா? Chorus people இல்லையா? I don't know if they prepared it. Have they prepared it? I'll try and back you up. Harini இருக்கா வீட்டை தானே? Okay.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு என்ன கைய போடி ராசாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர ராசாத்தி, என் உசுரம் உன் உசுரம் காரன் கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டின ரீலு, இனிமே நீ என் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டின ரீலு, இனிமே நீ என் ஆளு. ஏதேதோ கால் போன.